அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். கடந்த கால அரசாங்கங்கள் உங்களுக்கு தெரியும் பாரிய ஊழல்களை மேற்கொண்டிருந்தன. கடந்த கால அரசாங்கத்தினுடைய காலங்களில் பாரிய ஊழல்களை மேற்கொண்டிருந்தவர்கள் அரசாங்கத்தினுடைய ஆதரவை ஒரு பக்கபலமாக கொண்டு குற்றச்சாட்டுகளிலிருந்தும் நீதிமன்றங்களினுடைய பிடியிலிருந்தும் தப்பித்திருந்தார்கள். ஆனால் அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்பு அது தலைகீழாக மாறியிருக்கிறது என்றுதான் கூற முடியும். பல ஊழல்வாதிகள், அரசியல்வாதிகள், குற்றச்சாட்டுகளில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்கள் தற்போது ஒன்றொன்றாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் அனுர அரசாங்கம் இடர்பாடுகளின் போதும் நெருக்கடிகளின் போதும் மிக தீவிரமாக பணியாற்றி வருகின்றன. ஒரு ஊழலற்ற அரசாங்கமாக உலக நாடுகள் கூட இந்த அனுர அரசாங்கத்தை கவனித்து வருகின்றன, உற்று நோக்கி வருகின்றன. அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது. இந்த ஒரு இந்த காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் மக்களுக்காக ஆற்றிய பணிகளை கவனத்தில் கொண்டு உண்மையிலேயே ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை நடத்தி வருவதாக உலக நாடுகள் நம்பியதால் தற்போது இந்த டித்வா புயல் ஏற்படுத்திய பாரிய அழிவிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்காக அனுர அரசாங்கத்துடன் இணைந்து அவர்களுக்கு தோள் கொடுக்கும் விதமாக உலக நாடுகள் தீவிரமாக முயற்சித்து வருகின்றன, பல உதவிகளை செய்து வருகின்றன. கடந்த கால அரசாங்கங்களுடைய காலத்தில் உதவ முன்வராத, உதவ விரும்பாத பல நாடுகள் இந்த அனுர அரசாங்கத்தினுடைய காலத்தில் அவர்கள் கேட்காமலேயே தாமாகவே தாமாகவே முன்வந்து பல உதவிகளை செய்து வருகிறார்கள். பொருளாதார ரீதியாக இலங்கையை வளர்த்தெடுப்பதற்காக பல நாடுகள் கைகோர்த்திருக்கின்றன. அரசியல் ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் இலங்கையுடன் நட்புறவை பேணுவதற்காக அனுர அரசாங்கத்துடன் கைகோர்ப்பதற்காக பல உலக நாடுகள், பல வல்லரசு நாடுகள் தற்போது தயாராகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எதிர்க்கட்சிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஊழல்வாதிகள், தங்களுடைய தங்கள் பக்கம் இருக்கின்ற அரசியல்வாதிகள், ஊழல்வாதிகள், கொலை குற்றச்சாட்டுடன் இருப்பவர்களை கைது செய்வதை தடுக்கும் நோக்குடனும் தாங்கள் சட்டத்தின் பிடியில் அகப்படப் போவதை அறிந்து இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியை உடனடியாக கவிழ்க்க வேண்டும், ஏதாவது செய்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு தன்மையை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புத்தன்மையை உருவாக்கி இந்த கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சியை கலைத்தது போல் அவ்வாறு இந்த அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சியையும் கவிழ்க்க வேண்டும் என்று இந்த எதிர்க்கட்சிகள் எல்லோரும் அனுர அரசிற்கு எதிராக கங்கணம் கட்டி வருகிறார்கள். அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் எம்பிக்களில் ஒருவர். அவர் பல சர்ச்சைக்கு அவர் பல சர்ச்சைகளுக்கு உண்டானவர். அவர் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு கூட அவருக்கு வாக்கு அவருக்கு வாக்களித்தவர்களுக்கு கூட தற்போது அவர் தொடர்பாக பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற பல விடயங்கள் சர்ச்சையாக இருக்கின்றன. ஆனாலும் அதிகளவான மக்கள், சிங்கள மக்கள் கூட அவருடைய சில கருத்துக்களை, உண்மையான நேர்மையான கருத்துக்களை ஆதரிக்க தவறியதில்லை. அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலம் இன்னும் குறுகிய காலம் மட்டும்தான் என்று தான் ஒரு பௌத்த தேரரை சந்தித்த போது அவர் தெரிவித்ததாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த செய்தியில் மிகச் சுருக்கமாக பார்க்க போகிறோம். சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தன்னிடம் தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்திருக்கிறார். கடந்த கால அரசாங்கங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்ததில் பெரும் பங்காற்றியவர்கள் இந்த பௌத்த பிக்குகள். அதாவது பௌத்த பிக்குகள் அதிகளவான பௌத்த பிக்குகள் அதிகளவானவர்கள் ராஜபக்சவர்களுடனே தற்போதும் கூடவே இருக்கிறார்கள். இந்த பௌத்த பிக்குகள் இணைத்தால் ஒரு அரசாங்கத்தை கலைக்க முடியும், நாட்டில் ஒரு பாரிய புரட்சியை ஏற்படுத்தி அந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியை கவிழ்த்து தாங்கள் விரும்புகின்ற ஒரு அரசாங்கத்தை நிறுவ முடியும். அவ்வாறானவர்கள்தான் இந்த கருத்தை தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இப்போது ஆட்சியில் இருக்கும் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலம் இன்னும் குறுகிய நாட்களை என்றும் மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களிடம் கலந்துரையாடிய சந்தர்ப்பத்திலேயே இதனை தெரிவித்ததாக அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கிறார்.